அப்போ நாம் Kerala Village style pazhampori பண்ணுறதுக்காக ரெண்டு நேந்திரப்பழம் எடுத்துருக்கிறேன். இது வந்து ரொம்ப பச்சையாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப பழுத்ததாகவும் இருக்கக்கூடாது, மீடியம் பழுத்ததாக இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். பழுத்திருக்கலாம் கொஞ்சம், இந்த மேலே உள்ள அந்த இதெல்லாம் கொஞ்சம் கറുத்திருக்கலாம். ஆனால் ரொம்ப பழுத்திருந்தால் அது சரியாகாது, ரொம்ப எண்ணெயும் குடிக்கும். ஓகே, அப்போ இது வந்து நம்ம ரெண்டு எண்ணெய்க்கு பண்ண போகிறோம். அதுக்காக நான் ஒரு பவுல் எடுத்துகிட்டு இங்கே வந்து இந்த பழம்பொரி நிறைய டைப்பில் பண்ணலாம். ஆனால் இது வந்து நம்ம கிராமத்து ஸ்டைலில் தான் நான் இன்றைக்கி பண்ண போகிறேன். ஓகே, இது வந்து ஒரு cup maida all purpose flour சேர்த்துருக்கிறேன். அதுக்கு வந்து ஒரு table spoon rice flour. Rice flour ஏது கடையிலேருந்து வாங்கக்கூடிய இந்த இடியாப்பம் ஆப்பத்துக்கெல்லாம் உள்ள பவுடர் வந்து நம்ம வீட்டில் இருக்குமே, அதில் எது சேர்த்தாலும் பிரச்சனை இல்லை. ஓகே, ஒரு ரெண்டு பிஞ்சு சால்ட்டு, அப்புறம் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள். நம்ம மஞ்சத்தூள் தான் சேர்க்க போகிறோம், கலர்லாம் ஒன்றும் சேர்க்கலை. ஒரு ரெண்டு பிஞ்சு அதுவும் போதும். ஓகே, இனி வந்து இதில் சுகர் சேர்க்கணும். சுகர் சேர்த்தா தான் அந்த வெளியில் உள்ள பேட்ரு நல்ல கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும். ஒரு மூணு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம் சுகரு. ஓகே, இனி வந்து நம்ம பேக்கிங் சோடா சேர்க்கணும். பேக்கிங் சோடா வந்து நீங்கள் இப்போ இந்த மாவு மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு மணி நேரம் நீங்கள் ரெஸ்ட் பண்ண வச்சுட்டு நீங்கள் எடுக்கிறதா இருந்தால் பேக்கிங் சோடா தேவையில்லை. ரெண்டு மணி நேரம் கழிச்சே நம்ம பண்ணலாம். உடனே பண்ணுறதா இருந்தால் ஒரு ரெண்டு பிஞ்சு சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ உடனே பண்ண போகிறோம். நான் வந்து ஒரு ரெண்டு பிஞ்சு தான் சேர்க்குறேன். ஓகே, அப்போ இதெல்லாமல் நமக்கு தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணணும். இது கூட இனி ஒன்று கூட சேர்க்கணும். என்னென்னா தோசை மாவு. தோசை மாவு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நான் எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துட்றேன். புளிப்புள்ள மாவாக சேர்க்காதீங்க, அந்த பழம்பொரி வந்து புளிப்பாயிடும். சில இடங்கள்ல என்ன கிராமத்தில் போய் வாங்கினா சில சமயத்தில் கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். அவள் வந்து அந்த புளிப்பான தோசை மாவை சேர்த்துருவாங்க. இது வந்து நம்ம இன்றைக்கி அரைச்சி நாளைக்கு யூஸ் பண்ணுவோமே, அந்த மாதிரி மாவுனா பிரச்சனை இல்லை. இல்லை நீங்கள் தோசை மாவு சேர்க்காட்டாலும் பிரச்சனை இல்லை. ஓகே, மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வச்சு கூட பண்ணலாம். அப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை மிக்ஸ் பண்ணிடலாம். தண்ணி சேர்க்குறேன். ரொம்ப தண்ணியாக ஆயிடக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. ஒரு தோசை மாவு பதத்தில் இருக்கலாம். ஏன்னா நம்ம பழத்தில் வந்து அது ஒட்டணும். ரொம்ப தண்ணியானால் அது ஒட்டாது இந்த பேட்ரு. ஓகே, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம கை வச்சு அந்த கெட்டி கெட்டியாக இல்லாமல் நல்லா ஸ்மூத்தான பேட்டராக நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம பேட்டர் வந்து இந்த மாதிரி இருக்கட்டும். பார்த்தீங்களா, ரொம்ப கெட்டியாகவும் இல்லை, ரொம்ப லூஸாகவும் இல்லை. இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. தோசை ஊற்றுற அந்த டை இதில் போதும், அந்த கன்சிஸ்டன்சியில் பண்ணிக்கலாம். ஓகே, ஆக நம்ம இந்த பழத்தை கட் பண்ணிடலாம்.
இப்படி ஹாஃபாக கட் பண்ணி அப்படியும் உங்களுக்கு ஃப்ரை பண்ணலாம், இல்லை முழுசாகவும் ஃப்ரை பண்ணலாம். நான் கட் பண்ணுறேன். இந்த ஒரு பழத்தை ரெண்டாக கட் பண்ணலாம், மூணாவும் வேணால் கட் பண்ணலாம். ஆனால் நான் வந்து ரெண்டாக கட் பண்ணுறேன். கொஞ்சம் பழம் உள்ள நிறைய இருந்தால் நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா? அது ரெண்டு சைடும் கொஞ்சம் கட் பண்ணி மாற்றிட்டு இந்த மாதிரி எடுத்துருக்கிறேன். இனி நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கலாம். சின்ன நேந்திர பழம் இருந்தால் அப்படியே போட்டு நம்ம இப்படி ரெண்டு சைடும் கட் பண்ணணும், இல்லை ஃப்ரை பண்ணிடலாம். ஓகே, இது கொஞ்சம் பெருசு. இப்போ நம்ம ஆயில் வந்து சூடாகிடுச்சு. ஆயில் நல்லா ஹீட் ஆகணும். ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம இதை இந்த பேட்டரியில் டிப் பண்ணி போட்டுடலாம். கரெக்டாக இருக்குது நம்ம கன்சிஸ்டன்சி. பாருங்கள், போட்டோடனே இந்த மாதிரி பபிள்ஸ் வரணும். இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக போடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த எப்போவுமே pazhampori பண்ணும்போது நிறைய திணிச்சு போடக்கூடாது. இங்கே பெரிய ஒரு பேன் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா இப்போ நம்ம ஒன்றா போட்டு எடுத்துடலாம். இப்போ நான் ரெண்டு ரெண்டாக போடுறேன். ஓகே, இது ஃப்ளேம் வந்து கொஞ்சம் நம்ம கூட்டி வச்சே பண்ணிக்கலாம். நம்ம சாதாரணமாக எல்லாத்துக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் எல்லாம் ஃப்ரை பண்ணுவோம். இது கொஞ்சம் ஃப்ளேம் கூட இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும். ஏன்னா எண்ணெய் எல்லாம் நிறைய அதில் பிடிக்காது. திருப்பி போட்டுடலாம். இது போட்ட உடனே எப்போவுமே திருப்பி போடாதீங்க. ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் திருப்பி போடுங்க. பாருங்கள், கரெக்டாக அந்த சைடு கரெக்டாக வெந்திருக்கு. இனி பபிள்ஸ் வந்து கொஞ்சம் ரிடியூஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம இதை எண்ணெயிலேருந்து மாற்றிடலாம். இந்த சைடும் நல்லா பார்த்தீங்களா கலர் மாறி நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. ஏன்னா நம்மளுக்கு இந்த பழம் வந்து ஃப்ரை ஆகிறதுக்கு ரொம்ப டைம் ஆகாது. இந்த பேட்டர் மட்டும் ஃப்ரை ஆனால் போதும். அதனால அது சீக்கிரமாக நம்மளுக்கு ரெடி ஆகிடும். இப்போ இதை நம்ம எண்ணெயிலேருந்து மாற்றிடலாம். அடுத்ததையும் இதே மாதிரி போட்டுக்கலாம். நான் சொன்ன மாதிரி நீங்கள் இந்த ஒரு பழத்தை மூணாக கூட டிவைட் செய்து போட்டுக்கலாம். ஓகே, இது இப்போ இதுவும் ஃப்ரை ஆகிடுச்சு. நம்ம ஆயிலேருந்து மாற்றிடலாம். பார்த்தீங்களா, இந்த பேட்டரோட கலர்லாம் மாறி நல்லா இருக்குது. மாற்றிடுறேன். அந்த பேட்டர் வந்து கொஞ்சம் மீதியாக இருக்குது. இதில் ஒரு பழம் கூட வேணாலும் உங்களுக்கு ஃப்ரை பண்ணிக்கலாம். ஓகே, பார்த்தீங்களா நம்ம கேரளா கிராமத்து ஸ்டைல் pazhampori சூப்பராக கிடச்சிருக்கு. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு பத்து நிமிஷம் கூட தேவையில்லை. சீக்கிரமாக பண்ணிடலாம். ஆனால் சீக்கிரமாக நமக்கு ஃப்ரை ஆகி கிடைக்கவும் செய்யும். ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம பண்ணுறோம். அதனால் கருகிராமல் பார்த்து எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. Thank you.